Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு யாழ்ப்பாணத்து முறையில் பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் பிரட்டல் செய்து காட்டப்போகிறேன். அதை எப்படி செய்வேன்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சுருக்கிறேன். மண் சட்டி வந்து சூடாயினதுக்கு பிறகு 3-4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். சூடாயினதுக்கு பிறகு சிறிதளவு கடுகு, சிறிதளவு சின்ன சீரகம், சிறிதளவு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுறேன். வெந்தயம் வந்து விருப்பமுண்டு ஆட் பண்ணலாம், இல்லாட்டி தேவையில்லை. ஒரு நட்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். 4 பல்லு பூண்டை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு 2-3 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு கொண்டு எடுத்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு நாங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். நான் சின்ன உருளைக்கிழங்கு தான் எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டால் ருசி வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். 400 கிராம் சிலோன் பைத்தங்காயை இது மாதிரி உடைச்செடுத்துருக்கிறேன். ஆக பெருசும் இல்லாமல் ஆக சின்னனும் இல்லாமல். ஸ்ரீலங்காவில் இதை வந்து பைத்தங்கான்னு சொல்கிறது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லினோம். சிலர் தட்டக்காண்டினம், காராமணி என்று சொல்லினோம். ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேரும் மாறுபடும். ஆனால் இந்த கறி வந்து உண்மையிலே நல்ல ருசியாக இருக்கும். இப்போ வந்து பைத்தங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா பைத்தங்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அப்போ தான் ருசியாக இருக்கும். இது மரக்கறியாக செய்கிறேன். மச்சமாக செய்கிறேன்டா நாங்கள் இதோட மாசி கருவாடு, இறால் கருவாடெல்லாம் போட்டு செய்தால் சட்டப்படி இருக்கும். இது மரக்கறியாக செய்தாலே வடிவாக தொட்டுட்டு சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பைத்தங்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். பைத்தங்காய் நல்லா முக்கால்வாசி பதம் வதங்கி வந்தது பிறகு ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இனி இந்த தக்காளி பழமும் பைத்தங்காயோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். அது வரையும் வதக்கி எடுப்போம். பைத்தங்காய் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு அதுக்கு பிறகு பிரட்டலுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க.
மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா எல்லா இடமும் படக்கூடிய மாதிரி பிரட்டி விடுவோம் இந்த எண்ணெயிலேயே. அடுத்ததாக தேங்காயில ரெண்டாம் பால் மூன்றாம் பால் மிக்ஸ் பண்ணி நான் அதை எடுத்துருக்கிறேன். நான் வந்து பிரட்டலாக வைக்கிற வடிவாக பாலை வந்து அதிகமாக ஆட் பண்ணையில், நீங்கள் தண்ணியாக வைக்கிறாண்டா பால் ஆட் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். ஆனால் அந்த பைத்தங்காய் பிரட்டல் வந்து நல்லா பிரட்டலாக வச்சா தான் நல்ல ருசியாக இருக்கும், தண்ணியாக வைக்கிறத விட. இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இனி மூடி போட்டு பைத்தங்காய் குழம்பு வந்து பிரட்டல் ஆகும் வரையும் வேக வைப்போம். இப்போ பாருங்கள், கிழங்கு பைத்தங்காயெல்லாம் நல்லாவே வெந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் வதக்கின வடிவாக டக்குண்டு வெந்து வந்துடும். இப்போ ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில்
ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி எடுத்துருக்கிறேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணுவோம். எங்களோட புளி புசுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் தக்காளி பழமும் ஆட் பண்ணியிருக்கிற வடிவாக புளியை பார்த்து ஆட் பண்ணணும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி வந்து நாங்கள் இந்த பால் வந்து நல்லா வற்றி பிரண்டு வர்ற அளவுக்கு பைத்தங்காய் பிரட்டலை மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ பைத்தங்காய் பிரட்டல் வந்து நல்லா வெந்து கொதித்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் தேங்காயில் தலைப்பால் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு வேக வைப்பேன். இப்போ சுவையான பைத்தங்காய் பிரட்டல் வந்து ரெடி. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் தண்ணியாக வேணுமுண்டா இதுக்கு முதல் ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. எனக்கு வந்து அப்படி சட்டியோட பிரண்ட மாதிரி தேவைன்ற வடிவாக நான் நல்லா பிரட்டி எடுக்கிறேன். இப்படி பிரட்டி எடுத்தால் தான் இந்த கறி வந்து நல்ல ருசியாக இருக்கும். சுட சுட ஒயிட் ரைஸில் வச்சு சாப்பிட சட்டப்படி இருக்கும். ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.